வருகின்ற ஜனவரி மாதம் பதினான்காம் தேதியை மறவாதீர்கள். அன்று சர்வ ஷட்திலா ஏகாதசி வருகின்றது. சர்வ ஷட்திலா ஏகாதசி என்பது ஆன்மீக சுத்தி, புகழ்ச்சி, பாவம் அகற்றம், பலன்களை பெருக்கும் என்று நம்பப்படுகிறது. சர்வ ஷட்திலா ஏகாதசி பிளஸ் போகி பண்டிகையும் ஒன்றாகச் சேர்ந்து வருவதால் மிக சிறந்த நாள், தவறவிடாதீர்கள். அன்று சித்தர்கள் கூறிய இந்த மூன்று விஷயங்களை செய்தால் பெருமாளின் முழு அருளையும் பெறலாம் என்று சித்தர் கூறியது. நீங்கள் பெருமாள் பக்தர் என்றால் இந்த பதிவை லைக் செய்து நம்ம VEL MEDIA சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒன்று, அதிகாலை போகி தீயில் உங்கள் பழைய உடைகள், பழைய பொருட்களை எரித்து பழைய துன்பம், பாவம், நோய், தீய எண்ணங்கள் எரிந்து போக புதிய வாழ்வு, வளம், ஆரோக்கியம் தொடங்க வேண்டும். இரண்டு, உங்கள் கைகளால் துளசி மாலை பெருமானுக்கு அர்ப்பணியுங்கள். உங்கள் புது வாழ்க்கை தொடக்கமாகும். மூன்று, உங்கள் வீட்டில் பெருமானுக்கு எள்ளில் செய்யப்படும் உணவு பிரசாதம் அர்ப்பணிக்க வேண்டும். இது மிகவும் முக்கியம். இதன்படி பெருமாளை வணங்கினால் முன்ஜன்மம் பிளஸ் இப்பிறவி பாவங்கள் நீங்கும். விஷ்ணு அருள் முழுமையாக கிடைக்கும். மனம் சுத்தமாகி தியான சக்தி அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். ஆன்மீக தகவலுக்கு நம்ம நம்ம VEL MEDIA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள்.